இது வெறுப்பு. அங்க போய்கிட்டே இருக்கிறாங்க, விடக்கூடாது, அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்ற வெறுப்பின் விளைவாக செய்யப்படுற வேலை இது. இது அல்லாம இதுக்கு வேற என்ன சொல்றது? இது 2 வருஷமா பேசுற முக்கிய இந்துத்துவ தலைவர்கள் பேசுகிற எல்லா பேச்சையும் எடுத்துக்கோங்க. இப்ப சமீபத்துல வந்து ஓவைசிக்கு எதிராக பேசுறாங்க. அசதுத்தீன் ஓவைசி அவர் நாக்கு அறுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்துத்துவா சவால் விடுறாரு. நாக்கு எதுக்கு சொல்றாரு? பாரத் மாதா கி ஜெய்னு சொல்லலாட்டி நாக்கு அறுப்பண்ணாரு. அதுக்குதான் Thowheedh ஜமாத் நாங்க கவுண்டர் கொடுத்தோமா, எங்களாரும் பார்ப்போம், அறிவிங்களும் பார்ப்போம், நாங்க சொல்ல மாட்டோம், பாரத் மாதா கி ஜெய்னு சொல்ல மாட்டோம், வா நாக்கு வந்து அறு பார்க்கலாம். ஏன்னா அரசியல் சாசன சட்டத்துல அப்படி இருக்கா? பாரத் அதை விடுங்க, பாரத் மாதான்னு ஒரு மாதா இருக்கு, அதை சொல்லுங்க. இல்லாத மாதாவுக்கு ஜெய் போட சொன்னா இருக்கிற மாதாவை காட்டியா? முதல்ல ஊருக்குள்ள இருக்கிற பல மாதாக்களை இவங்க அவமானப்படுத்துவாங்களாம், கற்பழிப்பாங்களாம், அவங்கள கொன்று குவிப்பாங்களாம். ஆனா இல்லாத பாரத மாதாவுக்கு ஜெய் போடுவாங்களாம். இல்லாத ஒண்ணு கற்பனை உலகத்தில் நாங்கள் வாழுகிறவர்கள் இல்லை. அப்ப அது வெறுப்பு. பாரத் மாதாக்கு ஜெய் சொல்லாத இவன் சொல்ல மாட்டான், நல்லா தெரியும். இவன் முட்டாள் கிடையாது, இவன் அறிவாளி, இவன் எதையுமே பகுத்தறிவோடு பார்ப்பான், நாலு கேள்வி கேட்பான், நாம முட்டாள்தனமா ஒண்ணு சொல்லுவோம், அதை செய்ய மாட்டோம்னு சொல்லுவோம், உடனே அவனுக்கு எதிராக ஏதாவது டிக்ளேர் பண்ணுவோம். அதானே பாரத் மாதா கி ஜெய் சொல்லாட்டி நாக்க அறுப்போம்னு சொன்னா அறிவுள்ள எவனாவது பாரத் மாதா கி ஜெய் சொல்வானா? பகுத்தறிவோடு சிந்திச்சா முதல்ல எங்க காட்டு, எங்க இருக்குது காட்டு. நீனா உன்ன உருவம் கொடுத்துக்கிட்டு அது பேர் நெசமான மாதாவாயிருவாளா? உண்மையான மாதாவை கூட்டிட்டு வா. சரி, அது அல்லாம நீ பூமியை மாதாங்கிற ஓம் பார்வையில மாதாவுக்கு லிஸ்டா பட்டியலா சொல்லணும், போட்டுக்கிட்டே இருக்கலாம. பூமி கூட பூமி மாதா, கடல் கடல் மாதா, எல்லாத்துக்கும் மாதா அம்மான்ற பட்டியலை கொடுத்து வச்சிருக்கீல, மாதாவை மாதா மாதிரி மதிக்கிறீங்களா? இல்லாத மாதாவுக்கு ஜேப்போட வர்றவரு நீ மாதான்னு சொல்லி ஒரு பூமியை காட்டுறிய, காட்டுற மாதாவுக்கு கொடுக்கிற மதிப்பை நீங்க கொடுத்தீங்களா? கொடுக்கலையே. அப்ப நீங்க பாரத் மாதா கி ஜெய் சொல்லாதவங்க நாக்கா இருப்பேன்னு சொன்னா இது வெறுப்பு இல்லை.